நீங்கள் என்ன சோர தீங்குறீங்களா என்ன திங்குறீங்க ஏதாவது அறிவு இருக்கா அடிப்படை அறிவு இருக்கா உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு வரையறை இல்லையா எல்லை இல்லையா இந்த நாடகத்துக்கு ஒரு முடிவு இல்லையா இந்த இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்கள் கூட இருக்கார்ல உதயச்சந்திரன் ஐஏஎஸ் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார்ல பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் பி டெக் பயோ டெக்னாலஜி வித் ஸ்பெஷலைசேஷன் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் பயாலஜி இப்ப நிதித்துறை செயலாளராக இருக்கிற மரியாதைக்குரிய உதயசந்திரன் ஐஏஎஸ் அவர்கிட்ட கேளுங்களா கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுங்கடா எதுவுமே அடிப்படை இல்லாமல் ஆதாரம் இல்லாமல் ஒரு இளவும் தெரியல ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல நான்கு ஆண்டில் தமிழ்நாட்டு ஓ ஆட்சியில் சுடுகாடாக போச்சு இந்த தமிழ்நாடு இதை யார் கேட்குறது போடுறா காட்டுன்னு அதில் இன்றைக்கி போதைப்பொருள் நடமாட்டத்தை பற்றி காட்டுன்னு போடு இன்றைக்கி திறந்தோறும் திறந்தோறும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை அதை போடுற காற்று இல்லை கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி நாலு பேர் செத்து மடிஞ்சாங்க விலை மதிப்பில் மனித உயிர் பழி போச்ச நேற்று ஓராண்டு நிறைவு இருக்கிற உங்கள் அப்பே சாராய காய்ச்சிறானே அதை போடுற காற்று அதை மக்களுக்கு தெளிவுபடுத்து அதுக்கு யோக்கியது இல்லை நீங்கள் கீழடியை பற்றி நீ என்னடா சொல்கிறது கீழடியை பற்றி இந்த தமிழ்நாட்டுக்கே உலகத்துக்கே கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழின தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஏன் உனக்கு ஏன் வயிறு எரியுது அந்த வரலாறு உண்மை வரலாறு சொன்னால் உனக்கு ஏன் வயிறு எரியுது ஆகவே இது போன்று செய்வாரானால் டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் நடமாட முடியாத அளவிற்கு அண்ணா திராவிட கழக தொண்டர்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு எளிய மனிதர் ஒரு விவசாயி தன்னுடைய உழைப்பாலே உயர்ந்து முதலமைச்சராகி இன்று சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக ஆளும் ஸ்டாலின் அரசின் தவறுகளை மக்கள் விரோத போக்கை நெஞ்சுரத்தோடு சுட்டி காட்டி இன்றைக்கு மக்கள் மத்தியிலே மிக்க தலைவராக மக்களின் முதல்வராக புரட்சி தமிழரையா எடப்பாடியார் அவர்கள் செல்வாக்கு ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே செல்கிறது அதற்கு பதில் சொல்ல வக்கு இல்லாத மிக கேவலமான தனி மனித விமர்சனத்தில் இருக்கிறது திமுக விவசாயிகளுடைய உழைப்பை மக்களுடைய உழைப்பை சுரண்டி இன்றைக்கு இந்த திமுக குடும்ப கட்சியாக கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கிறது அந்த திமுக குடும்ப கட்சியில் கார்பரேட் கம்பெனியில் போராடி வாதாடி தான் அமைச்சர் பதவியை டிஆர்பி ராஜா பெற்றார் அந்த பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்றைக்கு அவர் அவதூறு நெஞ்சையெல்லாம் எங்களுக்கு கொதிக்கிறது இதயம் சுக்குநூறாக நொறுங்குகிறது ஒரு மக்கள் தலைவரை மக்கள் நேசிக்கிற தலைவரை மக்கள் வரவேற்கிற தலைவரை நான்கரை ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்தில் முதலமைச்சராக மக்களுக்கு திட்டங்களை வாரி வாரி வழங்கி குடிமராமத்து திட்டம் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பதினோரு மருத்துவக் குழு என்னால் குடிமராமத்து திட்டம் என்று என்னால் பட்டியலிட முடியும் அப்படி மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய புரட்சி தமிழரையா எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு அவதூறாக செய்திகள் வெளியிட்டிருக்கிறார்கள் எங்களுக்கு இதைவிட சொல்லத் தெரியும் போட்ட சட்டையை கிழித்து கொண்டு ஓட்ட சட்டையை தனக்குத்தானே கிழித்து கொண்டு ஐயோ அம்மா என்று உங்கள் தலைவர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் கதறிய காட்சிகளை சட்டமன்றத்திலிருந்து வெளியே ஓடி வந்து சட்டையை கிழித்து கொண்டு வேஷ்டியை உருவிக்கொண்டு ஓடிய காட்சிகளை காட்டு நிலையில் எங்களால் வரைய முடியும் ஆனால் அதற்கு அவசியம் இல்லை ஏனென்றால் அதெல்லாம் தொலைக்காட்சியிலே நேரடி ஒளிபரப்பிலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து விட்டார்கள் ஆகவே கீழடி அகழாய்வை அறிவு எங்கள் அண்ணன் மக்கள் முதல்வர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஆட்சியில்தான் என்ற இந்த கொத்தடைமைகளுக்கு குடும்ப கார்பரேட் கட்சியினுடைய அடிமைகளுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை வரலாறை படிப்பதற்கு நேரம் இல்லை அவர்களுக்கு கமிஷன் பணத்தை ஊழல் பணத்தை எண்ணுவதற்கு நேரமில்லை இல்லை சாராய ஆலையிலிருந்து வருகிற பணத்தை கப்பல் போக்குவரத்திலிருந்து வருகிற பணத்தை சேது சமுத்திர திட்டத்திலே கொள்ளையடித்த அந்த முதலீட்டில் வருகிற பணத்தை எண்ணுவதற்கே அவர்களுக்கு நேரம் போதவில்லை ஆகவே சிவகங்கை மாவட்டம் நான் உறக்க சொல்லுகிறேன் உண்மையை சொல்கிறேன் சத்தியம் செய்து சொல்லுகிறேன் இந்த அறவேக்காட்டுத்தனமான டிஆர்பி ராஜா போன்றவர்களுக்கு அந்த கொத்தடைமைகளுக்கு நான் உறக்க சொல்லுகிறேன் சிவகங்கை மாவட்டம் கீழடி அகழாய்வு பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ஒதுக்கி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கு அம்மாவின் ஆட்சி புரட்சி தமிழயா எடப்பாடியார் முதலமைச்சர் அகலாய்வு பணிகள் துவக்கப்பட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பணிகள் முடிக்கப்பட்டன அதில் முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்கு அகலாய்வு குழிகள் அமைக்கப்பட்டு ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டன முப்பத்தி நாலு குழிகள் தோண்டப்பட்டு ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் நம்முடைய தமிழர் பாரம்பரியம் பண்பாடு நாகரிகம் வரலாறு தொன்மை இதையெல்லாம் பண்பாட்டை எல்லாம் விளக்கக்கூடிய வகையிலே ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டன தொடர்ந்து உலகத்தரம் வாய்ந்த தள அரங்காட்சியம் அமைப்பதற்கு பனிரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி ஒதுக்கியது அப்பா ஸ்டாலின் அல்ல விவசாய முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இந்த வரலாறு கூட தெரியாத டிஆர்பி ராஜா இன்றைக்கு அவர் அவதூறு செய்தியை பரப்பி இருக்கிறார்கள் ஆகவே அவரெல்லாம் மக்கள் பணிக்கே லாயக் இல்லாதவர் மக்கள் சேவைக்கே இல்லாதவர் ஆகவே ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்து கொண்டு நாடகம் நடத்துகிற நாடக கம்பெனி நீங்கள் புரட்சி ஐயா எடப்பாடியார் மக்கள் முதலமைச்சரை குறை சொல்வதற்கு எந்த யோக்கியதும் இல்லை தகுதியும் இல்லை திராணியும் இல்லை ஏதேனும் இந்த நாடக கம்பெனிக்கு இந்த கொத்தடிமைகளுக்கு ஸ்டாலினுக்கு சந்தேகம் இதில் இருந்தால் மாணவரணியை தூண்டிவிட்டு இங்கே போராட்டம் நடத்துகிட்டார்கள் எதற்கு போராட்டம் நீங்கள் தான் முதலமைச்சர் நீங்கள் தான் முப்பத்தெட்டு எம்பியை கையில் வச்சுருக்கிறீங்க யோகிதை இல்லை நீங்கள் என்ன சோரை தீங்குறீங்களா என்ன திங்குறீங்க ஏதாவது அறிவு இருக்கா அடிப்படை அறிவு இருக்கா உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு வரையறை இல்லையா எல்லை இல்லையா இந்த நாடகத்துக்கு ஒரு முடிவு இல்லையா இந்த இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்கள் கூட இருக்கார்ல உதயச்சந்திரன் ஐஏஎஸ் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார்ல இப்போ நிதித்துறை செயலாளராக இருக்கார்ல்ல மரியாதைக்குரிய உதயச்சந்திரன் ஐஏஎஸ்ஸு அவர்கிட்ட கேளுங்கடா கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுங்கடா எதுவுமே அடிப்படை இல்லாமல் ஆதாரம் இல்லாமல் ஒரு இலவும் தெரியல ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல நான்கு ஆண்டில் தமிழ்நாட்டு ஓ ஆட்சியில் சுடுகாராக போச்சு இந்த தமிழ்நாடு இதை யார் கேட்குறது போடுறா கார்ட்டூன் அதில் இன்றைக்கி போதைப்பூர் நடமாட்டத்தை பற்றி கார்ட்டூனை போடு இன்றைக்கி திறந்தோறும் தினந்தோறும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை அதை போடுற கார்ட்டூன்னு இல்லை கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி நாலு பேர் செத்து மடிஞ்சாங்க விலை மதிப்பில்லாத மனித உயிர் பழி போச்ச நேற்று ஓராண்டு நிறைவு இருக்கிற உங்கள் அப்ப சாராய காய்ச்சானே அதை போடுற கார்ட்டூன்னு அதை மக்களுக்கு தெளிவுபடுத்து அதுக்கு யோக்கியது இல்லை இங்கே கீழடியை பற்றி நீ என்னடா சொல்கிறது கீழடியை பற்றி இந்த தமிழ்நாட்டுக்கே உலகத்துக்கே கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழின தலைவராக புரட்சி தலைவராகிய எடப்பாடியார் அவர்கள் ஏன் உனக்கு ஏன் வயிறு எரியுது அந்த வரலாறு உண்மை வரலாறு சொன்னால் உனக்கு ஏன் வயிறு எரியுது ஆகவே இது போன்று செய்வாரே ஆனால் டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டிலே எந்த இடத்திலும் நடமாட முடியாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் எங்கள் பொதுச் செயலாளர் இடத்துல நாங்கள் இன்றைக்கு சட்ட ரீதியான நடவடிக்கைக்காக மதுரை மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர் இன்றைக்கு அவரிடத்தில் நாங்கள் புகார் மனு ஆபாச கேலி சித்திரத்தை உடனடியாக நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கே மன வேதனையோடு இங்கே நாங்கள் இதை கோரிக்கையாக சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு முன்வைக்கிறோம் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டத்தில் நாங்கள் எந்த வகையான நடவடிக்கைகளில் போராட்டங்களிலே முற்றுகை போராட்டங்களிலே ஈடுபடுவது என்பதை கலந்து பேசி நாங்கள் அடுத்து தெரிவிக்கிறோம் நம்ம நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா சட்டத்தை மதிக்கிறவங்க நாங்கள் முறையாக கொடுக்குறோம் நாங்கள் இப்போ அவர் ப எல்லா விவரமும் சொல்லியிருக்கிறோம் அவர் நான் என்னன்னு ஆராய்ந்து பார்த்து என்ன நிலவுறோன்னு பார்க்குறோம் அந்த கார்ட்டூனையும் கொடுத்துருக்குறோம் எல்லாருடைய கையொப்ப மட்டும் கொடுத்துருக்குறோம் இதே போன்று நாங்கள் எல்லா தொண்டர்களும் கொதித்து போயிருக்கிறோம் எல்லா தொண்டர்களும் மனவேதனும் இருக்கிறோம் இது இரு தொண்டர்களோட ஒரு மோதல் போக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு இது வந்து உயிரு மேலான தலைவரை மதிக்கிற தொண்டர்கள் தலைவன் என்று சொன்னால் ஆண்டவனுக்கு நிகனாக மதிக்கிறது ஏன்னா திமுக பொறுத்தளவு ஆண்டவனே அவமதிக்கிற கட்சி ஆகவே அது ஒரு குடும்ப கம்பெனி கார்ப்ரேட் கம்பெனி ஆகவே அதுகிட்ட நம்ம நியாய தர்மம் எதிர்பார்க்க முடியாது அதனால் சற்று ரீதியான நடவடிக்கை எடுக்கிறோம் இந்த கீழடியில் பொய் செய்து அவங்க பரப்புகிறாங்க அதுக்கு தான் நான் ஆதாரம் சொல்லியிருக்கிறேன் இதுக்கு துணிவு இருந்தால் திராணி இருந்தால் ஒரே மேடையை போடுவோம் டிஆர் ராஜா டிஆர்பி ராஜா வரட்டும் இல்லை அவங்க அப்பா டிஆர் பாலு வரட்டும் இல்லை அப்பா ஸ்டாலின் வரட்டும் கீழடியை பற்றி விவாதிப்போம் நம்ம நாங்கள் சொல்கிறத செஞ்சிருக்கிறது சொல்கிறோம் அவங்க சொல்கிறது செஞ்சுருக்கோம் இப்போ அடிஷ்னலாக கேட்டிருக்குறாங்க அப்படின்னா அது கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை நீங்கள் அதெல்லாம் நாங்கள் மாட்டோம் பரிசையும் எழுத மாட்டோம் மார்க் போடுறா அப்படின்னு சொன்னால் என்ன என்ன வேணாலும் இருக்கட்டும் நான் என்ன சொல்கிறேன் இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக இனி வருகிற ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாம் சொல்ல போகிற வரலாறு அது அந்த ஆய்வு என்பது முக தெளிவாக இருக்க வேண்டும் இனி யார் வரக்கூடிய காலங்களிலே அதில் குற்ற கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கக்கூடாது ஆகவே நாம் கண்டுபிடித்ததை நாம் சமர்ப்பிக்கிறோம் இப்போ பரீட்சையில் நம்ம சமர்ப்பிக்கிறோம் எழுநூறுக்கு பூரா மார்க் போட்டுன்னு வாத்தியாரை கட்டாயப்படுத்துறது என்ற முறையாக தான் இருக்குது எது சரியாக இருக்குது எது சரியாக இல்லைன்றத நம்ம விவரம் நம்ம சொல்கிறோம் தமிழ்நாடு வரலாறே நாங்கள் அதுதான் நாங்கள் எங்களுடைய இதில் புரட்சி தமிழக அவருடைய ஆணையை பெற்று நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா இப்பையும் சொல்கிறேன் அழுத்தமாக சொல்கிறேன் ஆணித்தனமாக சொல்கிறேன் உறுதியாக சொல்கிறேன் கீழடி அகலாய்வு நிராகரிக்கப்பட்டால் அதனை உண்மையாக எதிர்க்கும் முதல் குரல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரலாக புரட்சி ஐயா எடப்பாடியாருடைய குரலாகத்தான் இருக்குமே தவிர உங்களைப் போன்று இங்கே நீங்கள் மாவீரன் வேஷம் போடுவதும் அங்கே சமாதான கொடியோடு சாட்சாங்கமாக வணங்குகிற இரட்டை வேடுகிற போட இரட்டை வேடம் போடுகிற கட்சி அல்ல அண்ணாதனோட முன்னேற்ற கழகம் ஒரே நிலைப்பாடு தான் அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை இல்லை தான் சொல்றோம்ல திமுக அகற்றப்பட வேண்டிய ஆட்சி புரட்சி தமிழக எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் அந்த புரட்சி தமிழக எடப்பாடியோட தலைமையில் புரட்சி தமிழக எடப்பாடி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாங்கள் இருகரம் கூப்பி வருக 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 விதமான விவாதமே இல்ல நோ இது விவாதமே இல்லை எந்த விவாதமும் கிடையாது பெரியார் ஆர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் சயின்ஸ் அண்ட் பயாலஜி